குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். இந்த மழலை சொற்களுக்கு இந்த பால் பற்கள் எவ்வளோ முக்கியன்றது உங்களுக்கு தெரியுங்களா? இந்த பால் பற்கள் உடைந்து போகிறதுனால உச்சரிப்பை கற்றுக்கக்கூடிய அந்த தருவாயில் உங்கள் குழந்தைங்க உச்சரிக்க முடியாமல் எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது உங்களுக்கு தெரியுமா? அதுபோல் இந்த பால் பற்கள் உடைஞ்சு போனதுனால ஒரு புன்னகையை கூட உதிர்க்க முடியாமல் உங்கள் குழந்தைகள் எவ்வளோ ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளப்படுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வந்து புறக்கணிக்காதீர்கள் பெற்றோர்களே. உங்களோட குழந்தைக்கு பால் பல் முன் பார்ப்பற்களோ பின் பார்ப்பற்களோ உடைஞ்சு போச்சு, வேர் சிகிச்சை செய்யணும், கேப் செய்யணும்னு சொல்லும் போது உங்களுக்கு கேப்பு போடணுமான்னு சந்தேகம் வரலாம். இந்த கேப்பு வந்து எப்போ போட்டால் கழட்டணுமான்னு சந்தேகம் வரலாம். இந்த எந்த வகையான கேப்பு போடுறதுன்றது உங்களுக்கு சந்தேகம் வரலாம். உங்களோட இந்த சந்தேகங்கள்லாம் தீர்க்கணும்னா கண்டிப்பாக இந்த காணொலியை தொடர்ந்து பாருங்கள். வணக்கம் நேயர்களே, நான் குழந்தைகள் சிறப்பு பல் மருத்துவ நிபுணர் அமுதா, சிவம் பல் மருத்துவமனையிலிருந்து. குழந்தைங்களுக்கு போடக்கூடிய பால் பற்களுக்கான கேப்புக்கும் பெரியவங்களுக்கான கேப்புக்கும் என்ன வித்தியாசம்? முதல் வித்தியாசம், இது வந்து பெரியவங்களுக்கு போடக்கூடிய கேப்பை விட விலை கொஞ்சம் கம்மிங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பெரியவங்களுக்கு போடக்கூடிய கேப்பை விட குழந்தைங்களுக்கு போடக்கூடிய கேப்பு வந்து மெல்லிதாக இருக்கணும். ஏன் மெல்லிதாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேப்பு வந்து நம்ம அது பெரியவங்களுக்கு போடக்கூடிய கேப்பு போல் தடிமனாக போட்டோம்னா பின்னாடி முளைக்கக்கூடிய நிலைப்பற்கள் இந்த பால் பற்களில் இருக்கக்கூடிய இந்த கேப்பை எடுத்து விட்டுரும். இந்த கேப்பை வந்து கழண்டு வந்துடும். அதனால் மெல்லிதான கேப்புகள் போடும்போது அது நிலைப்பற்கள் மிக சுலபமாக வெளியே வந்துவிடும். இந்த கேப்பை எந்த தங்கு தடையும் இன்றி. அடுத்தபடியாக பார்த்தோன்னா மூணாவது, இந்த பெரியவங்களுக்கு போடக்கூடிய கேப்பு மாதிரி குழந்தைங்களுக்கு போடக்கூடிய கேப்பை நம்ம லேபுக்கு அமிச்சு செய்ய போகிறது கிடையாது. இந்த குழந்தைங்களுக்கான பால் பற்களுக்கான ஏற்றவாறு பல்வேறு அளவுகளில் எங்ககிட்ட வந்து கிட் இருக்கும். இந்த குழந்தையோட பால் பல்ல எந்த அளவு பொருந்துதோ அந்த அளவை நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு பொருத்தி விட்டுருவோம். அடுத்தபடியாக குழந்தைங்களுக்கு போடக்கூடிய அந்த கேப்போட வகைகள் என்னென்னு பார்க்கலாங்களா? முதல்ல முன் பல் பின் பல்னு பிரிச்சுக்கலாங்க. பின் பல்லை பொறுத்த மட்டும் நம்மளுக்கு கடவாய் பற்கள். இந்த கடவாய் பற்கள் பொதுவாகவே நல்லா கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு கேப் நம்மளுக்கு வேணும். காலங்காலமாக நம்ம உபயோகப்படுத்திட்டு இருக்க கேப் என்னன்னு தெரியுங்களா? Stainless steel cap. இதை சில்வர் க்ரௌன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேப்பு வந்து ரொம்ப வந்து நம்மளுக்கு நல்ல மென்று விழுங்கிறதுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஏதுவான ஒரு கேப்பாக இருக்குது. இந்த க்ரௌன் உங்களுக்கு வந்து ரொம்ப விலையும் வந்து சற்று குறைவு தான். உங்களுக்கு வந்து இது வந்து 2000லேருந்து 3000 ரூபாய்க்கு இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேப்பை போட்டுற முடியும். ஆனால் என் குழந்தைக்கு வந்து வாயில் வந்து மெட்டல் கலர் கேப்பு வேண்டாம், என் குழந்தைக்கு பல்லு வெள்ளையாக தான் இருக்கணும், எனக்கு வெள்ளை கலர் கேப்பு தான் வேணும் அப்படின்னு விரும்பக்கூடிய பெற்றோர்களுக்கு ஜிர்கோனியா கேப் இருக்குதுங்க. எப்படி வந்து அந்த பல்லு வந்து வெள்ளை கலரில் தான் வேணும் அப்படிங்கிறப்ப நம்ம அதுக்கு அதிகமான செலவு பண்ண வேண்டியதான் வருது. பெரியவங்களுக்கு பண்ணக்கூடிய ஜிர்கோனியா கேப்போட விலை எவ்வளோன்றது நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, ரொம்ப அதிகமான விலை தான். அதே போல் தான் குழந்தைங்களுக்கு பண்ணக்கூடிய ஜிர்கோனியா கேப்பும் உங்களுக்கு விலை அதிகம். இந்த விலை அதிகம் அப்படிங்கிறது வந்து அதோட பிராண்ட் பொறுத்து இருக்குதுங்க. பொதுவாக இந்த ஜிர்கோனியா கேப் வந்து 5000லேருந்து ஒரு 8000 வரைக்கும் உங்களுக்கு வந்து சார்ஜ் ஆகும். ஏன் இந்த விலை ரேஞ்சில் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிராண்ட், அதாவது தர அடையாளம். ஒவ்வொரு தர அடையாளத்துக்கும் ஒரு ஒரு விலை நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. அந்த பிராண்டோட நீங்கள் ஒரு ஜிர்கோனியா கேப்பை யூஸ் பண்ணும்போது அதோட விலை வந்து உங்களுக்கு வந்துடும். அதனால தான் 5000லேருந்து 8000 வரைக்கும் ஜிர்கோனியா கேப் போடும்போது உங்களுக்கு வரும். இந்த ஜிர்கோனியா கேப்புக்கும் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் நிறம். ரெண்டாவது விஷயம், இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேப் அளவுக்கு ஒரு ரொம்ப கடினத்தன்மையாக ஜிர்கோனியா கேப் சில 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 நேரங்களில் தாங்காது, சரிங்களா? அடுத்தபடியாக முன்பற்களுக்கு போவோம். முன்பற்களை பொறுத்த மட்டும் நம்மளுக்கு எப்போவுமே வெள்ளையாக தான் வேணும். முன்பற்கள் வந்து சிரிச்சா பளிச்சுன்னு தெரியறதுக்கு வெள்ளையாக தான் கேப்பு வேணும். அப்போ கண்டிப்பாக நம்மளால் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கேப்பை வந்து உபயோகப்படுத்த முடியாது. இதுக்காகவே இருக்கிறதுனா ஸ்ட்ரிப் க்ரௌன்ஸ் அப்படிங்கிறதும் ஜிர்கோனியா க்ரௌன்ஸ் அப்படிங்கிறதும். இந்த ஸ்ட்ரிப் க்ரௌன்ஸ்ன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல் அடைக்கிறதுக்கு காம்போசிட் அப்படின்னு வந்து ஒரு மெட்டீரியலை வந்து உபயோகப்படுத்துவோம். இந்த காம்போசிட் மெட்டீரியலை செல்லுலாய்ட் கப்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே ஃபில் பண்ணி உங்கள் பல்லுக்கு ஏற்ற அளவில் அதை அங்கே வச்சு பல்லு மாதிரியே செஞ்சு பொருத்திடுவோம். இந்த கேப்பு வந்து உங்களுக்கு 2000லேருந்து 3000 ரூபாய் வரைக்கும் செலவாகும். ஆனால் இந்த கேப்போட பெரிய ஒரு குறை என்னன்னு சொல்லணுன்னா, ரொம்ப கடினமான பொருட்களை நீங்கள் கடிக்கும் போது உடைஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போக போக இந்த கேப்போட நிறம் மங்க ஆரம்பிக்கலாம், ஏதாவது ஒரு கரை படியலாம் இந்த கேப்பில். இது ரெண்டுமே இதோட பெரிய ஒரு குறைதாங்க. இது வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல்லு வந்து ரொம்ப நொறுங்கி போயிருக்குனாலும் இந்த ஸ்ட்ரிப் க்ரௌன்ஸ் நம்ம வந்து கொடுக்க முடியாது. பல்லு ஓரளவுக்கு இருக்குது, அமைப்பாக இருக்குன்ற பட்சத்தில் தான் இந்த ஸ்ட்ரிப் க்ரௌன்ஸை உபயோகப்படுத்தி நம்ம வந்து க்ரௌன் செய்ய முடியும். இல்லை பல்லு நொறுங்கி போயிருக்கு ரொம்ப, இல்லை எனக்கு வந்து நான் இன்னும் ஸ்ட்ராங்காக வேணும் பல்லு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஜிர்கோனியா க்ரௌனை வந்து முன்பற்களுக்கு போடலாம். இந்த ஜிர்கோனியா க்ரௌனோட விலை வந்து பின்பற்களுக்கான ஜிர்கோனியாவுக்கு போட்ட அதே விலைகள் தான் முன்பற்களுக்கு போடும்போதும் வரும். அது பல் வந்து கரைப்படியாது. ரொம்ப நொறுங்கி போயிருக்கிற பல்லுக்கும் இந்த முன்பற்களுக்கான ஜிர்கோனியா கேப்பை வந்து நம்ம உபயோகப்படுத்தலாம். சரி, இந்த கேப்பெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய சந்தேகம் இருக்குதுங்களே, இந்த கேப்பு போடுறோமே, இது விழப்போகிற பல்லு தானே, விழும்போது கேப்பை நாங்கள் என்ன வந்து கழட்டிட்டு போகிறதா, இது என்ன ஆகும் இப்படிங்கிறதுலாம் ஒரு பெரிய சந்தேகங்க. நீங்கள் பயப்படவே வேணாம். உங்கள் பல்லு எப்படி இயற்கையாக விழும்போது அந்த இது மட்டும் க்ரௌன் போர்ஷன் மட்டும் உங்களுக்கு கழண்டு விழுதோ, அதே போல் இந்த கேப்பு போட்ட பல்லு அதே போல் இந்த க்ரௌனோட சேர்ந்து தானாகவே கிழன்று விழுந்து விடும். அதை பற்றி எந்த வித கவலையும் உங்களுக்கு வேணாம். குழலினிது யாழினிது அப்படின்னு ஆரம்பிச்சு இல்லைங்களா, அதை முடிச்சு வைக்கணும்ல. குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர்னு ஆரம்பித்தேன். மழலை சொற்கள் பேச ஆரம்பிக்கும் போது இந்த முன் பற்கள் இல்லாமல் சிதஞ்சு போய் உடஞ்சி போய் இருக்கும் போது உங்கள் குழந்தைகள் உச்சரிப்பை பழகிறது வந்து ரொம்ப கஷ்டம். உச்சரிக்கும் போது காற்று தான் வெளியில் வரும், அவங்களால சரியான உச்சரிப்பை பழக முடியாது, ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதே போல் இந்த பால் பற்கள் உடஞ்சி போயிருக்கிறதுனால, இல்லை உடஞ்சி போயிருக்கும், செதஞ்சு போயிருக்கும், இல்லை பல்லோட நிறம் மாறி கருத்து போயிருக்கும், இந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைகள் சக மாணவர்களையோ நண்பர்களையோ பார்க்கும்போது நம்ம பல் இப்படி இருக்குது, அவங்க பல் அழகாக இருக்கே அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மைக்கும் தள்ளப்படுறாங்க.
இதெல்லாம் உணர்ந்து பால் பல்லு தானே, விழப்போகிற பல்லு தானே, இன்னும் 2 வருஷத்தில் இந்த பல்லு வந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் இல்லைங்க, ஒரு மாதம் இல்லைங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் இப்படிலாம் நீங்கள் தள்ளி போடும்போது உங்கள் குழந்தைக்கு நீங்களே தாழ்வு மனப்பான்மையை விதைக்கிறீங்க. இதை நீங்கள் கண்டிப்பாக சரி பண்ணணும். குழந்தைங்களோட பால் பல்லோட கேப்பை பற்றி நல்லா தெளிவாக சொல்லிட்டேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொண்டு கேளுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி.